அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் இந்த சூராவை இன்றிலிருந்து 7 நாட்களுக்கு ஓதுவோம். நாம் இந்த சூராவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சம்பாத்தியத்தை அல்லாஹ் உயர்த்துகின்றான். அதே போன்று எல்லா வசதி வாய்ப்புகளையும் அல்லாஹ் உண்டாக்குகின்றான். வருமானத்தை அல்லாஹ் அதிகரிக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே பல சூறாக்களை வைத்திருக்கின்றான். அந்த சூறாக்களில் சில சூறாக்களுக்கு சில சிறப்பம்சங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதில் ஒரு சூறா தான், அதாவது அலம் நஷ்ரஹ் என்று வரக்கூடிய அந்த சூரா மிகவும் சிறந்த ஒரு சூரா. யார் இதனை 7 நாட்களுக்கு ஓதுகிறாரோ அவர்களுடைய சம்பாத்தியம் உயரும், அதே போன்று வருமானம் அதிகரிக்கும், அதே போன்று அவர்களுடைய எல்லா விடயங்களும் சீராகும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூரா தான் இந்த அலம் நஸ்ரஹ் சூரா. இந்த சூறாவை நாம் ஓதுவோம். தொடர்ச்சியாக 7 நாட்களுக்கு நாம் இதனை ஓது வருவோம். யக்கீனோடு ஓதுவோம். நாம் யக்கீனோடு ஓதக்கூடிய அந்த விடயத்தையே அல்லாஹ் எதிர்பார்க்குகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யக்கீனோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மாற்றத்தை உண்டாக்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்பொழுது நாம் அந்த சூறாவை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அலம் நஷ்ரஹ் லக சதுரக், நாம் உம் இதயத்தை உமக்காக விரிவாக்கவில்லையா? வவலஅனா அன்க விஸ்ரக், மேலும் நாம் உம்மை விட்டும் உம் சுமையை இறக்கினோம். அல்லதீ அன்கத லஹ்ரக், அது உம் முதுகை முறித்துக் கொண்டிருந்தது. வரஃபஅனா லக திக்ரக், மேலும் நாம் உமக்காக உம்முடைய புகழை மேலோங்கச் செய்தோம். ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, ஆதலின் நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கின்றது. இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கின்றது. ஃபஇதா ஃபரக்த ஃபன்சப், எனவே வேலைகளிலிருந்து நீர் ஓய்ந்ததும் இறை வழியிலும் வணக்கத்திலும் முயல்வீராக. வஇலா ரப்பிக ஃபர்கப், மேலும் முழு மனத்துடன் உம் இறைவன் பால் சார்ந்து விடுவீராக என்று பொருள்படக்கூடிய இந்த சூறாவை ஓது.